வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சக்கரை நோய் நிறைய இருக்கு. சக்கரை நோயாளிகள் நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. இன்னும் நிறைய பேர் இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்காங்க. தமிழ்நாட்டுல கொஞ்சம் தூக்கலாவே இருக்காங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்ப சக்கரை நோயாளிகள் இப்ப நிறைய நம்ம சோசியல் மீடியால பாக்குறோம். பீர்க்கங்காய் வைக்கிறாங்க, பொடலங்காய் வைக்கிறாங்க, இதை சாப்பிடுங்க எப்பேற்பட்ட சர்க்கரையும் காணாம போயிடும், சர்க்கரையினால எவ்வளவு சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்தாலும் இந்த ஒரு பீர்க்கங்காய் சாப்பிட்றதுனால சரியா போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றது நம்ம சில பதிவுகள் நான் பார்த்தேன். அப்ப அந்த பீர்க்கங்காயில சுகர் அப்படியே நார்மல்சி, அதாவது அதிகப்படியான சர்க்கரையா இருந்தாலும் நார்மல் ஆயிடும் அப்படின்றாங்க. இது உண்மைதானா அப்படின்னா அந்த மாதிரி பெருசா இல்லைங்க. மத்த காய்கறிகளை மாதிரி அதுலயும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கதான் செய்து பாடினோட வாட்டர் கண்டென்ட்டை மெயின்டைன் பண்ணுது. ஒரு சின்ன விஷயம், எக்ஸாகரேஷன்ஸ், அதிகப்படுத்துறது, மிகைப்படுத்துறது, இந்த மாதிரி பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மையா அப்ப சர்க்கரை வந்து நாங்க கண்ட்ரோல்லே வைக்க முடியாதா? 400, 480, 500 சர்க்கரை தாராளமா கண்ட்ரோல்ல வைக்க முடியும். ஏன்னா உலக சுகாதார நிலையமே diabetes can be reversed, remission is there in diabetic, remission is possible in diabetic அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சர்க்கரையை ரிவர்ஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி எக்ஸாகரேஷன்ஸ், அதுக்காக இந்த பீர்க்கங்காய் பதிவெல்லாம் பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து சக்கரை மாத்திரையை அப்படியே நிப்பாட்டிட்டு வெறும் பீர்க்கங்காய் டெய்லி சாப்பிட்டுட்டு எனக்கு சக்கரை கண்ட்ரோல் வருதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது முட்டாள்தனம். எப்படி அப்படின்னா எல்லா வெஜிடபிள்ஸும் எடுத்துக்கோங்க. அது நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, நான் வேண்டாம்னு சொல்ல, பட் பியாண்ட் that வந்து பாருங்க, அந்த அளவுக்கு அதுல சர்க்கரை குறைக்கிற ஒரு எஃபிகசி கிடையாதுங்க. சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சர்க்கரையை ஃபுல் ஃபிளட்ஜ் நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணுமா? தாராளமா கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? நான் என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் எப்பயுமே வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, 1:1 டயட். ஒரு மடங்கு நம்ம வந்து மாவு சத்து எது எடுத்தாலும் ஒரு மடங்கு கம்பல்சரி பொரியல் அப்படின்றது எடுக்கணும் அப்படின்றது நான் சொல்லியிருப்பேன். காலையில இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எது வேணா எடுங்க. நான் சாதா அரிசியில செஞ்சாலும் சரி, சிறுதானியங்கள்ல செஞ்சாலும் சரி. என்ன சாதா அரிசியில டிஃபன் செய்யறதை விட சிறுதானியங்கள்ல செய்யும் போது சிறுதானியங்கள்ல மைக்ரோநியூட்ரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கு. அதாவது calcium, potassium, magnesium, phosphorus, zinc, selenium இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால சிறுதானியங்கள்ல செய்யறது நல்லது. ஓகேங்களா? ஏன்னா இவங்களுக்கு இந்த கால்சியம் பொட்டாசியம்லாம் தேவை இல்லைங்களா? எல்லா சத்துக்களும் தேவை. அப்ப அந்த மாதிரி எடுக்கலாம். அதே சிறுதானியங்களை இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஊற வச்சு முளைக்க வச்சு செய்யும் போது இன்னும் கொஞ்சம் அதுல சத்துக்கள், பயோ அவைலபிலிட்டி அப்படின்றது ஜாஸ்தி இருக்கு. அப்ப நீங்க சிம்பிளா வந்து பொங்கல் வந்து சாதா அரிசியில செஞ்சாலும் சரி, இல்ல தெனை பொங்கல், சாம பொங்கல், கம்பு பொங்கல், குதிரவாளி பொங்கல் அப்படி செஞ்சாலும் சரி, அதே தெனைய முளைக்கட்டி செஞ்சாலும் சரி, இந்த பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது சாதாக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் சிறுதானியம், அதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் முளைக்கட்டது அப்படின்லாம் தாராளமா சாப்பிடலாம். ஆனா எல்லாமே மாவு சத்து தான். அப்ப முளைக்க வைக்கும் போது அந்த ஃபைபர் கொஞ்சம் கிடைக்கும், பி காம்ப்ளெக்ஸ் கிடைக்கும். சரிங்களா? அப்ப அந்த மாவு சத்து ஒரு கப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு கப்பு பொரியல், மதியானம் ஒரு கப் ரைஸ். அகைன் அந்த ரைஸ்ல வந்து பாருங்க, பாரம்பரிய ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா காட்டு யானம், கல்லுண்டை சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி.
இந்த மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பொரியல் அப்படின்னா இல்லைங்க நாங்க சாதா ரைஸ் தான் எடுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாதா ரைஸே எடுத்துங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் பாலிஷ்டு ரைஸ் எடுக்கிறத விட கைக்குத்தல் அரிசி மாதிரி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சத்து நம்மளுக்கு நிறைய கிடைக்கும், சரிங்களா? அந்த அவுட்டர் லேயர்ல இருக்க சத்து கிடைக்கும். கூடவே வந்து பாருங்க, கம்பல்சரி ஒரு கீரை பொரியல், ஒரு பொரியல். அப்போ மத்தியானமும் 1:1 டயட், நைட்டு 1:1 டயட், எது வேணா எடுத்துக்கோங்க. அதாவது 3 நேரமும் எந்த அளவுக்கு சாப்பாடு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொரியல் எடுக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் டெய்லி சேர்த்துக்கோங்க. நாங்க சாம்பார்லயே சேர்த்தோம் நல்லது, இல்லைன்னா கொஞ்சம் தயிர், சின்ன வெங்காயம் பச்சடி மாதிரி செஞ்சு ஒண்ணு காலையில இல்ல நைட்டுக்கு அந்த தயிர் பச்சடி எடுத்துக்கோங்க. வாரத்துல 3 நாள் பாவக்காய் எடுத்துக்கோங்க, வாரத்துல 4 நாள் கோவக்காய் எடுத்துக்கோங்க. கோவக்காயில காப்பர் சத்து ஜாஸ்தி இருக்கு அப்படின்றதுனால எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு நிறைய கொடுக்கும், அதனால கோவக்காய். பாவக்காயில இருக்க மொமாடிசன் சாண்டன் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுகரை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, ரொம்ப ஹெவியா இல்லை, ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுது, அதனால அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வெந்தயம் 4 ஹைட்ராக்சி ஐசோலூசைன், வெந்தயத்தை ஊற வச்சு முளைக்க வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டு டெய்லி ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இல்ல அந்த முளைக்க வச்சதை நல்ல வெயில்ல காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சுகரை குறைக்குது அப்படின்றது ப்ரூவ் ஆயிருக்கு. இதெல்லாம் எவ்வளவு குறைக்குது? Some points. ஆனா இந்த உணவு முறை இது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை முழுசுமே குறைக்குது. அந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்றதே இந்த 1:1 டயட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா குறைக்குது அப்படின்றது வந்து பாருங்க, என்னோட அனுபவத்திலேயே நான் பல பேஷண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்து சக்சஸ் ஆனது. அதுக்கும் மேல ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ் இருக்கு, அந்த ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸும் எடுத்துக்கணும். சரி, இதுக்கும் மேல நாங்க வீட்டுல ஏதாவது கஷாயம் எடுக்கலாமா அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் வந்து பாருங்க, இந்த சிறுகுறிஞ்சான் வந்து பார்த்தீங்கன்னா பொடியாவே கிடைக்கும். இந்த சிறுகுறிஞ்சான் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு காலையில சாயங்காலம் வெறும் சிறுகுறிஞ்சான் எடுத்தாலும் சரி, இல்ல சிறுகுறிஞ்சான் ஆவாரம் பூ ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50-50 கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ரெண்டுத்தையும் கலந்து வச்சிடுங்க. இல்ல நாவக்கொட்டை பொடி கிடைக்கும் அப்படின்னா அதையும் சேர்த்து வாங்கிக்கோங்க. சோ நாவக்கொட்டை பொடி, அதுக்கப்புறம் ஆவாரம் பூ, சிறுகுறிஞ்சான் 3 50-50 கிராம் வாங்கிட்டு மூணுத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கலந்துட்டு ஒரு பாட்டில்ல போட்டு வச்சிடுங்க. வச்சுட்டு காலையில சாயங்காலம் 2 நேரமும் சின்ன டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் பொடி எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு முக்கா கிளாஸ் ஆன பின்னாடி அது கஷாயம் குடிங்க. இனிப்பு ஸ்வீட் எனி ஃபார்ம் எடுக்க வேண்டாம். நான் வந்து பாருங்க நாட்டு சக்கரை தாங்க எடுப்பேன், நான் வந்து வெல்லம் தாங்க எடுப்பேன், இப்படி நிறைய பேர் சொல்றாங்க நான் தேன் தாங்க எடுப்பேன், ஒயிட் சுகர் எடுக்கிறதே இல்லை. நீங்க எது இருந்தாலும் இனிப்பு அப்படின்றது வேண்டாம், எந்த விதத்துலயும் இனிப்பு வேண்டாம், சுகர் இன் எனி ஃபார்ம் வேண்டாம். அப்ப சுகரை எங்களுக்கு இனிப்பு வேணும்னா நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த sugar free tablets, sugar free tablets கூட கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருக்குங்களேங்க, ரைட்டு. அப்ப நீங்க இந்த ஸ்டீவியா அஃபிஸ்னாலிஸ் அப்படின்னு இருக்கு, அது என்னன்னா இனிப்பு துளசி. அந்த இனிப்பு துளசினோட இனிப்பு வந்து பாருங்க, நம்ம நார்மல் சர்க்கரையை விட 20 மடங்கு இனிப்பு அது. ஆக அந்த இனிப்பு துளசி இப்ப பவுடராவே நிறைய கம்பெனிஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அந்த மாதிரி பவுடரா வாங்கிட்டு நீங்க ஸ்வீட் சாப்பிடணுமா தாராளமா செஞ்சு சாப்பிடுங்க, தப்பே இல்லை. தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க. சின்ன சின்ன எக்ஸசைசஸ் அப்படின்றது கண்டிப்பா வச்சுக்கோங்க. அதிகப்படியான மன உளைச்சல் வேண்டாம், அதிகப்படியான உடல் வந்து உழைக்கிறது அப்படின்றது வேண்டாம், தேவையான அளவுக்கு உழைக்கணும், புரியுதுங்களா? இது ஒரு தொடர்ந்து ஒரு 48 டேஸ் நீங்க செய்யுங்க. 48 டேஸ்ல உங்க சுகர் வந்து பாருங்க அப்படியே நார்மல்சி வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஆனா இனிஷியலி உங்களோட டாக்டர் என்ன மெடிசன் பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காரோ அதோட சேர்த்து நீங்க இங்க பண்ணணும். இது 10 நாள் ஃபாலோ பண்றீங்க, திருப்பி செக் பண்றீங்க, டாக்டர் மெடிசனை குறைப்பார். அப்ப நீங்க ஒரு 48 டேஸ் வரும்போது உங்க சுகர் அப்படியே நார்மல்சி வர முடியும், உணவு முறையிலேயே மெயின்டைன் பண்ணிக்க முடியும். புரியுதுங்களா? அதை விட்டு நான் வெறும் பீர்க்கங்காய் சாப்பிட்டே வந்து பாத்தீங்கன்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணிப்பேன், வெறும் பாவக்காய் சாப்பிட்டே கண்ட்ரோல் பண்ணிப்பேன், வெறும் கோவக்காய் சாப்பிட்டே கண்ட்ரோல் பண்ணிப்பேன் அப்படின்றதுலாம் எக்ஸாகரேஷன்ஸ்ங்க. ஓகேங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.